உங்கள் அன்பு சகோதரி ஜெயலலிதா பேசுகிறேன். எனக்கு சுயநலம் அறவே கிடையாது. எனக்கு எல்லாமும் நீங்கள்தான். என் இல்லமும் உள்ளமும் தமிழகம்தான்.
எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா.
எனது கரங்களை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
இருங்க இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நான் அம்மாவை டப்ஸ்மாஷ் மூலியமா இமிடேட் பண்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இது வந்து ஒரு special tribute from my side to அம்மா. சாகும்போது எவ்வளவு பணம் சம்பாதிச்சோன்றது முக்கியம் இல்லைங்க, எவ்வளவு நல்ல மனுஷங்களை சம்பாதிச்சிருக்கோம் தான் முக்கியம். நம்ம அம்மா சாகும்போது மனுஷங்களை மட்டும் இல்ல, கோடிக்கணக்கான மனுஷங்களை சம்பாதிச்சிருக்காங்க. அதுவே போதும். அம்மா கண்டிப்பா சொர்க்கத்துக்கு தான் போவாங்க. அம்மா எங்கள் மனதில் எப்பொழுதும்.